அக்காலத்தில் வாழ்ந்த அகஸ்தியன் இளமை பருவத்தில் அவனுக்கு கிடைத்த சில அமானுஷ்ய சக்திகளை பற்றி குரு உணர்த்துகின்றார். ஏனென்றால் அகஸ்தியன் 3 வயதிற்குள் இயற்கையின் உண்மை நிலைகளை அறியும் சக்தி பெறுகின்றான். உயிர் அணுக்களின் தோற்றங்களையும் அதன் உண்மைகளையும் அறிகின்றான். விஷத்தின் தன்மையை அடக்கி அருள் ஒளியின் தன்மை கொண்டு தான் எடுக்கும் உணர்வுகளை எல்லாம் ஒளியாக மாற்றிடும் திறன் பெறுகின்றான். உதாரணமாக ஒரு மின்னட்டாம்பூச்சியை எடுத்துக்கொண்டால், அதாவது மின்மினி பூச்சி, மற்ற பூச்சிகளை காட்டிலும் இது உணவாக உட்கொள்ளும் பொழுது பின்பாகம் அதனுடைய உணர்வின் மூச்சலைகள் ஹீலியம் என்று சொல்வார்கள். அது வரப்படும் பொழுது பளீர் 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 என்று மின்னும். அது எடுத்துக்கொண்ட உணர்வுகள் மெர்க்குரியாக மாறுகின்றது. அதுபோன்றுதான் அகஸ்தியன் ஆதியிலே அவருடைய உடலுக்குள் இருக்கும் அணுக்கள் ஒளி கதிர்களை பாய்ச்சுகின்றது. இதை கண்ட அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் அகஸ்தியனை ஒரு பெரிய மகரிஷி என்ற நிலையில் தெய்வீக பிறவி என்றும் கடவுளின் பிள்ளை என்றும் கடவுள் என்றும் உயர்ந்த சக்தி வாய்ந்தவன் என்றும் அவனை பின்தொடர்ந்தே செல்லுகின்றார்கள். அவன் பின்னாடியே கூட்டமாக செல்லுகின்றார்கள். அவன் காட்டுக்குள் செல்லப்படும் பொழுது விலங்குகள் எல்லாம் இவனை கண்டு அஞ்சி ஓடுகின்றது, விஷ ஜந்துகளும் அஞ்சி ஓடுகின்றது. இப்படியெல்லாம் சக்தி பெற்றவன் தான் தான் 5வது வயது வரப்படும் பொழுது பூமிக்குள் துருவத்தின் வழியாக வரக்கூடிய சக்திகளை எல்லாம் நுகர்ந்து அறிகின்றான். துருவத்தின் ஆற்றலையும் பெறுகின்றான். அப்போது அவனுக்கு துருவன் என்று காரண பெயர் அக்காலத்தில் வைக்கின்றார்கள். அகஸ்தியன் துருவனாகின்றான். இப்படி 5வது வயது வளர்ச்சி வரும்பொழுது வானுலக இயக்க உண்மைகளையும் அவன் கவர்ந்து அறிகின்றான். அதை எடுத்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகளை அனைத்தையும் பெறுகின்றான். 16வது வயதில் அவனுக்கு திருமணம் ஆகும்போது தான் பெற்ற சக்திகள் அனைத்தும் தன் மனைவி பெற வேண்டும், கணவனால் பெற்ற அந்த சக்தி கணவனுக்கு அது மேலும் கிடைக்க வேண்டும் என்று மனைவி எண்ணுவதும், இப்படி கணவன் அதே போன்று எண்ணுவதும், இப்படி இருவருமே இரு உணர்வுகளும் ஒன்றாகி இரு உயிரும் ஒன்றாகி உணர்வின் ஒளியாக மாற்றும் தன்மை பெறுகின்றார்கள். எந்த துருவ பகுதியை கூர்மையாக அவர் உற்று பார்த்து அதை எல்லையாக வைத்துக் கொண்டார்களோ அந்த எல்லையில் நிலை கொண்டு துருவ நட்சத்திரமாக இன்றும் நிலை கொண்டிருக்கின்றான். மனிதனில் தீமைகளை வென்று பிறவியில்லா நிலை அடைந்து ஒளிச்சரீரம் பெற்ற துருவ நட்சத்திரத்தின் சக்தியை பெறச் செய்வதற்குத்தான் இந்த பயிற்சி. அதுதான் துருவ தியானம். இந்த பயிற்சியின் பிரகாரம் யாரெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை முறைப்படுத்தி தனக்குள் எடுத்து வளர்த்துக் கொள்கிறார்களோ நிச்சயம் அவர்கள் பிறவியில்லா நிலை அடைகின்றார்கள். மனிதனான பின் தான் இதை செயல்படுத்த முடியும். ஆகவே நாம் எப்பொழுதுமே சொந்தமாக்க வேண்டியது உயிருடன் ஒன்றி அருஞானிகள் உணர்வை அருள் செல்வமாக ஒளி செல்வமாக நமக்குள் பெருக்கி பிறவியில்லா நிலை அடைய வேண்டும். அதற்குத்தான் இங்கே மின்னட்டாம்பூச்சியையும் அகஸ்தியர் பெற்ற உணர்வுகளையும் உதாரணம் காட்டி அந்த மின்னட்டாம்பூச்சியினுடைய அது நுகர்ந்த உணர்வுக்கொப்ப பின்பகுதி ஒளிக்கதிர்களை பாய்ச்சுவது கொண்டது. அகஸ்தியன் தாய்க்கருளை பெற்ற சக்தியின் தன்மை கொண்டு அகண்ட அண்டத்தில் வரும் உணர்வுகளையும் தனக்குள் அது மோதி அந்த நஞ்சுகளை பிரித்து ஒளி சுடராக ஒளி கற்றைகளாக அவன் வீசிக்கொண்டிருக்கின்றான் துருவ நட்சத்திரமாக. அந்த ஆற்றலை நாம் பெறுவதற்கே குரு இந்த உபதேசத்தை நமக்கு வழங்குகின்றார்.